கதியற்றவர்களின் துயர் துடைத்திட பிறவி எடுத்து வந்தவராய் இயேசுபிரானின் திருப்பெயராலே உங்கள் அனைவரையும், குறிப்பாக தேவன் தந்த திருச்சபை ஆகிய pannaivilai பரித்திருத்துவ தேவாலயத்தை சார்ந்த விசுவாசிகள் அவர்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். pannaivilai திருச்சபையானது இந்திய திருச்சபையிலே வரலாற்று சிறப்பு மிக்க திருச்சபை. ஒருவேளை இது அநேகருக்கு என்று தெரியாமல் இருக்கலாம். இந்த pannaivilai இந்த வட்டாரத்தில் தான் பெரிய பெரிய மிஷினரிகள்லாம் வந்திருக்கின்றார்கள். ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அவர்கள் முதலாவது ஊழியத்தை ஆரம்பித்தது அங்குதான். இன்னும் இந்தியா எங்கும் பிரபல்யமாயுள்ள டாக்டர் தியோடர் வில்லியம்ஸ் அவர்கள், என்னும் சகோதரர் எபில் ஜெபசிங், நெல்லை ஜெபராஜ் ஆகிய இன்னும் எண்ணிலடங்கா பல ஊழியர்களெல்லாம் இங்கிருந்து தான் கிளம்பி என்று ஆண்டவருடைய அர்ப்பணியை பல இடங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இரு பேராயரை தந்த மாபெரும் இதோ தேவன் தந்த திருச்சபை என்று சொல்கிறோம் என்று சொன்னால் அதிலும் பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். இப்பேற்பட்ட மிஷினரிகளுடைய பாரம்பரியத்தில் வர்றவர் தான் வாக்கர் என்ற அந்த மாபெரும் பரிசுத்தவான். அந்த வாக்கரையர் அவருடைய வாழ்க்கையின் இறுதி காலங்களிலே என்னுடைய தந்தையும் இன்னும் நீதிதாஸ் என்கிற ஒரு பிரசங்கர்லாம் என்னுடைய வாக்கரையர் மூலமாக அதிகமாக கர்த்தரை கண்டடைந்து கர்த்தருக்குள்ளே வளர்ந்தவர்கள். அவருடைய கடைசி காலத்தில் அவர் உயர்த்திட்டு வந்த அவர் உயர்த்து வந்த பைபிளை வந்து இவங்க ரெண்டு பேரும் கொடுத்து இதை நீங்கள் வச்சுக்கிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து மசூலிப்பட்டினத்துக்கு போன காலத்தில் அவர் இறந்துட்டார். அப்போது இந்த பைபிள் ஒரு 10 வருஷம் எங்கள் அப்பாட்ட இருந்து எப்படியோ அது கை தவறி போச்சு. இருந்தாலும் மறுபடியும் அற்புதமாக இந்த பைபிள் என்னுடைய கையில் வந்தது. என்னுடைய தகப்பனார் எனக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். 1894வது வருஷத்திலே அச்சேற்றப்பட்ட இந்த புனிதமான நூல் இன்றைக்கு என்னுடைய கையில் இருக்கிறது. இதில் டி வாக்கர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இதில் பல பிரசங்களுடைய குறிப்புகள்லாம் இருந்தது. அதெல்லாம் அப்படியே புரிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு பிரசங்க குறிப்பு எனக்கு மனதில் இருக்குது. அதைத்தான் தேவன் தந்த செய்தியாக நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் என்ன சொன்னால், பின்னால் ஒரு பிரசங்கம் எழுதியிருக்கிறார். அதாவது யோனாவை பற்றி 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் யோனாவே நீ நித்திரை பண்ணுகிறது என்ன என்ற பிரசங்க குறிப்பிலே, நித்திரை பண்ண வேண்டிய ஆள் நீயா, நித்திரை பண்ண வேண்டிய இடம் இதுவா, நித்திரை பண்ண வேண்டிய காலம் இதுவா? சுவிசேஷகனே, கர்த்தருடைய செய்தி அறிந்த தேவனுடைய பிள்ளையே, நித்திரை பண்ண வேண்டிய ஆள் நீயா? ஆண்டவருடைய நற்செய்தி அழைக்க தேவன் உங்களை அழைக்கிறார். இன்னும் நித்திரை பண்ண வேண்டிய காலம் இதுவா? அவரவர்கள் அவர்களுடைய தெய்வங்களை பூஜித்து வருகிற காலத்திலே நித்திரை பண்ண வேண்டிய காலம் இதுவா? அவரவர்கள் அவருடைய சமயத்தின் செய்திகளை அறிவித்து வருகிறார்கள். நித்திரை பண்ண வேண்டிய இடம் இதுவா என்று 3 குறிப்புகளை வைத்து பேசியிருக்கிறார். இந்த செய்தியை இந்த நாளிலே தேவன் தந்த செய்தியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தருக்குள்ளாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர்தாமே இந்த முயற்சி ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது இந்த சபையின் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தம்பி இவாஞ்சலிஸ்ட் கேட்டிகிஸ்ட் vaseeharan அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. தேவன் தந்த இந்த திருச்சபை இந்தியா உலகமெங்கும் இங்கிருந்து ஊழியர்கள் பல சென்றிருக்கின்றார்கள். தேவன் இந்த திருச்சபையும் அவருடைய சுவிசேஷ முயற்சியும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தந்தை, குமரன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென்.